வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க பார்த்தீங்களா, விஜய் இருக்கார்ல, அவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. மோடி வந்து இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருக்காருல, இந்த இலங்கை பயணத்தின் போது கச்சத்தீவு மீட்பு குறித்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த கச்சத்தீவு விவகாரத்துல எது தெரியுமா இடைக்கால தீர்வு? தொண்ணூத்தி ஒன்பது வருட குத்தகையாம், இதுதான் இடைக்கால தீர்வான். விஜய் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கச்சத்தீவு கைவிட்டு போக காரணம் ஆட்சி அதிகார பசி கொண்ட அன்றைய ஆளும் கட்சியான திமுக தான் அப்படின்னு விஜய் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. கடந்த பத்து வருடமாக தமிழக மீனவர்கள் பயங்கரமா சஃபர் ஆகுறாங்க மோடி ஆட்சினால. குஜராத் மீனவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்துருது. ஆனால் தமிழக மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த கச்சத்தீவு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா காங்கிரஸும் திமுகவும் ஞாபகத்துக்கு வந்துடும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. சென்டர்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க, ஸ்டேட்ல திமுக ஆட்சியில் வந்து இருந்துச்சு. விஜயுடைய அறிக்கையில ஒரு வார்த்தை கூட காங்கிரஸ் உடைய பேர் இல்லை, ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் பேர் இல்லை. கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுல காங்கிரஸ் உடைய பங்கு இல்லையா? காங்கிரஸ் தானே சென்டர்ல ஆட்சியில் இருந்தாங்க, ஏன் காங்கிரஸ் உடைய பேரையே குறிப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது. எப்போதுமே விஜய் காங்கிரஸுக்கு ஃபேவரா தான் அவர் அந்த டைரக்ஷன்ல தான் போய்க்கு இருக்காரு. திமுகவை பார்த்து ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய கட்சி, குடும்ப அரசியல் செய்யக்கூடிய கட்சி அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஏன் காங்கிரஸை மட்டும் சொல்ல மாட்டாரு? காங்கிரஸ்லையும் ஃபேமிலி பாலிடிக்ஸ் தானே பண்றாங்க. நேரு இருந்தாரு, நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தி இருந்தாங்க, இந்திரா காந்திக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி வந்தாரு, ராஜீவ் காந்திக்கு அப்புறம் சோனியா காந்தி வந்தாங்க, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி. அப்ப காங்கிரஸ்லயும் ஃபேமிலி பாலிடிக்ஸ் தானே நடக்குது. ஏன் குடும்ப அரசியல் திமுக மட்டும் பண்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் ஏன் காங்கிரஸை பத்தி வாயை திறக்க மாட்டாரு? அப்ப காங்கிரஸ் உடைய பி டீம் தான் விஜய், இல்ல காங்கிரஸ் உடைய அடிமை தான் தவெக அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விஜய் உடைய இந்த ஸ்டாண்டுக்கு எதிராக நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல விமர்சனம் பண்றாங்க. எத்திக்ஸ் இல்லை விஜயுடைய பாலிடிக்ஸ்ல, ஒன்லி அரசியல் மட்டும் தான் பண்றாரு தவிர அதுல ஒரு நியாயம் தர்மம் இல்லை அப்படிங்கிறதான் விஜய்க்கு சொல்லக்கூடிய பதிவா இருக்கு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, வர ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட முதல்வர் முடிவெடுத்திருக்காரு. காரணம், இந்த நீட் விவகாரத்துல சட்டப்பூர்வ நடவடிக்கையை தொடங்குவது பத்தி ஆலோசனை வந்து நடத்த போறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்து ஐந்தாவது தேர்வு நடக்க போகுது, நீட் தேர்வு நடக்க போகுது. இப்போ வரைக்கும் ஏன் வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணல? நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கான ரகசியம் தெரியும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. என்ன ரகசியம் இப்பயாவது சொல்லுங்க. அடுத்த வருஷம் தேர்தலே வரப்போகுது, அடுத்த தேர்தலே வரப்போகுது. சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கிறத பத்தி ஆலோசனை அப்படின்னு சொல்றீங்களே, உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினது யாரு? உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய மிக முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு அளிக்கக்கூடாது அப்படின்னு வாதாடினாங்க.
நளினி சிதம்பரம் வாதாடினாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சமூக வலைதளத்தில் டேக் பண்ணி பாஜகவினர் கேள்வி வந்து எழுப்புறாங்க. அடுத்த வருஷம் தேர் தேர்தல் வரப்போகுது, அப்ப அதுக்கு சில நீட் எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அந்த டிராமாவை நடத்தணும், அதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்களே, லோக்சபாலையும் பாஸ் ஆயிருச்சு, ராஜ்யசபாலையும் பாஸ் ஆயிருச்சு. அடுத்து குடியரசுத் தலைவருடைய சைன் போட்ட உடனேயே அந்த பில் வந்து ஆக்டா வந்து மாறிடும். இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் வந்து குதிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் இது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இங்க தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, நேற்று போராட்டம் வந்து பண்ணாரு. எதுக்காக இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கிறீங்க, ஏதாவது சொல்லுங்க, கரெக்டா பாயிண்ட் பண்ணி இந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. நிருபரும் அது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரே ஒரு பாயிண்ட், எந்த இடத்துல இஸ்லாமியருக்கு பிரச்சனைன்னு கேட்கறாங்க சொல்லுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்டா அவருக்கு ஒன்றும் தெரியல. எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அந்த சட்டம் தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நழுவி ஓடுறாரு புஸ்ஸி ஆனந்த். அவ்வளவுதான் விஷயம். யாருக்கும் இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை இருந்தா தானே சொல்றது. நீங்க வக்ஃபு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் மாதிரியான ஒரு விஷயம் தான். இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த வக்ஃபு அப்படிங்கிறது. ஆனா இஸ்லாமியர்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேருதா அப்படின்னா இல்ல, கேள்விக்குறி. ஏன்னா வக்ஃபு போர்டு அப்படிங்கிற பேர்ல உள்ள நிறைய கரப்ஷன் நடக்குது, நிறைய ஊழல் நடக்குது, சரியா எல்லா இஸ்லாமியர்களுக்கும் அதனுடைய விஷயங்கள் வந்து போய் சேரலை அப்படிங்கிறதுக்காக அதுல மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. பல இடங்கள்ல இஸ்லாமியர்கள் தான் கொண்டாடி இருக்காங்க இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு. பல இடங்கள்ல வெடி வெடிச்சு thank you Modiji, தன்யவாத் மோடிஜி அப்படின்னு சொல்லிட்டு பல இந்தியா முழுவதும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தான் குவிஞ்சுக்கு இருக்கு. இஸ்லாமியர்கள் மத்தியிலே நல்ல ஒரு ஆதரவு. ஆனா வழக்கம் போல இங்கே பாலிடிக்ஸ்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை வஞ்சிக்க பாக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான மசோதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க எதிர்கட்சிகள். ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.